எல்லாருக்கும் காலை வணக்கம், வாழ்க வளத்துடன். வாங்க நம்ம கோலத்தை போய் பார்ப்போம். இந்த கோலம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இது ஒரு சப்ஸ்கிரைபர் அனுப்பின கோலம். கோலம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள். நம்ம ஃபேவரட் காஃபி பிளாக் காஃபி போட்டு குடிச்சிட்டு சுப்ரபாதம் கேட்கணும். இன்றைக்கி கேட்கல. இன்றைக்கி கொஞ்சம் ஸ்கூல் லீவுனால கொஞ்சம் தூங்கிட்டேன். அதனால் இன்றைக்கி பாட்டு கேட்கல. நேற்று கருவேப்பிலை சிக்கன் சுக்கா வச்சுருந்தேன். அது ஒரு சப்ஸ்கிரைபர் ரெசிபி போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. வாங்க இன்க்ரீடியன்ஸை பார்க்கலாம். மல்லி, மிளகு, பெருஞ்சீரகம், நடுச்சீரகம், பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, வத்தல், கருவேப்பிலை இதை நல்லா வெறுஞ்சட்டியில் வறுத்து ஒன்று ரெண்டாக நுணுக்கி வச்சுக்கோங்க. இது ஏற்கனவே நான் நுணுக்கி வச்சுருந்ததுனால அந்த வறுத்து நுணுக்கிறத உங்களுக்கு அந்த வீடியோவாக போடலை. வானலில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கணும். தேங்காய் எண்ணெய், கருவேப்பிலை, கடுகு, வெங்காயம் நல்லா போட்டு வதக்கிட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பொன்னிறமாகவும் இஞ்சி பூண்டு விழுதையும் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு தக்காளி போடுங்க. அதிகமாக போட்டோம்னா கொஞ்சம் புளிப்பு ஏறிடும். தக்காளி மிளகாயெல்லாம் போட்டு கறியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் தண்ணி தெளித்து வேக வச்சுருங்க. நல்ல கறி வெந்த பிறகு நம்ம திரித்து வச்சுருக்கிற பொடியை போட்டு நல்லா வதக்கி விட்டு அதையும் 10 நிமிஷம் வச்சு வேக வச்சுட்டு கருவேப்பிலை மல்லி இலை தூவி இறக்கிற வேண்டியதான். வாங்க சாப்பிட்லாம்.